சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரியம் வேல் காக்க சுவாமி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகா. முருகா கந்தபுராணத்திலே பாயிரம் பற்றி பேசுகிறார். அதாவது தொடக்கத்திலே முருகப்பெருமானே அருள் வரியை வைத்ததாக ஒரு வரலாறு சொல்லுகிறார். 10 கைகளும் 5 செவ்விய திருமுகங்களும் உடைய சிவபெருமானே என்று சிவபெருமான முதல்ல வணக்கம் சொல்லிட்டு, அதுக்கடுத்து திரிபுரம் எரித்த பொழுது அவருடைய சிவபெருமானுக்கு தேர் சக்கரமாக அமைந்த தாமரை நாயகன் சூரியன், அந்த சூரியனை சொல்லிவிட்டு இப்பொழுது விநாயகரின் வயிற்றிலே பாம்பை ஆபரணமாக அணிந்திருக்கிறார். அது யோகப்பட்டை போல் இருக்கிறது. அந்த உபரபந்தனம் என்னும் அணிகலனில் உள்ள ஒளி வீசும் மாணிக்க மணி போன்று சூரியனும் இருக்கிறான். சிவனை சொன்னார், அடுத்து சூரியனை சொல்லுகிறார். இத்தகைய சிவபெருமானும் சூரியனும் இருக்கின்ற சிறப்புடை தோற்றமிக்க விகட சக்கர நாயக பெருமானின் சொற்பொருளாக விளக்கக்கூடிய அவருடைய திருவடிகளை நாம் வணங்க வேண்டும் என்று சிவபெருமானுக்கும் 5 திருமுகம், நம்முடைய விநாயகருக்கும் 5 திருமுகம். திரிபுரத்தை எரித்த தேருக்கு சக்கரமாக இந்த தாமரை நாயகன் சூரியன் வெளிச்சம் போல வெளிச்சத்தை தடுக்கக்கூடிய சூரியன் போன்று இருக்கிற விநாயகர் பெருமானே உன்னை நான் வணங்குகிறேன் என்று சொல்வதாக இந்த பாடலை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். திகட சக்கர செம்முகமைந்துலா சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவார். இந்த விநாயகர் விகட சக்கர விநாயகர் என்று ஒரு வரலாறு இருக்கு. என்னன்னா, விநாயகர் ஒரு முறை தசம்னா 10, விநாயகர் ஒரு முறை விஸ்வரூபம் கொண்டார். அப்பொழுது விநாயகர் வயிற்றிலே யோகப்பட்டையாக அணிந்துள்ள பாம்பின் வாயிலிருந்து வெளிப்படும் மாணிக்கமணி, அது உதரபந்தனம் என்னும் அணிகலனில் உள்ள மணி. அந்த மணி மாதிரி சூரியன் இருக்கிறான். அந்த சூரியன் போல சிறப்பாக இருக்கிறார் விநாயகர் பெருமான் என்பதற்குத்தான் அந்த பட்டை பாம்பு மாணிக்கமணியை சொல்லுகிறார்கள். அடுத்து இந்த சக்கர விநாயகர், விகட சக்கர விநாயகர்னு பேர் வந்து காரணத்தை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமால் தாம் செய்த சிவபூஜையிலே தம் கண்ணையே மலராக சூட்டி வழிபட்டார். ஆனால் தான் சிவபெருமான் அவருக்கு சக்கரத்தை வழங்கினார். இப்படி வழங்கிய இந்த சக்கரத்தை தக்கன் வேள்வியிலே கலந்து கொண்ட திருமால் அப்பொழுது வீரபத்ரர் உருவிலே வந்தார் சிவபெருமான். அவர் வந்தபொழுது அவர் மீது திருமால் சக்கரத்தை ஏவி அவரை தோற்கடிக்க நினைத்தார். ஆனால் வீரபத்ரன் மார்பில் அணிந்திருந்த தலையோடு இருக்கிறதே, அது திருமாலின் சக்கரத்தை விழுங்கிவிட்டது.
ஒன்றும் புரியல பெருமாளுக்கு. பெருமாளுடைய துன்பத்தை அவருடைய தொண்டன் அறிந்திருந்தான். அவருடைய தொண்டன் பக்தன் யாருன்னா விடுவச்சேனன்னு ஒருத்தர் இருந்தான், சேனை தலைவன் தான். அவன் காஞ்சியை அடைந்து ஒரு லிங்கத்தை வைத்தான். வைத்துவிட்டு அசுரரை அழிக்க வேண்டி வீரபத்திரர் காஞ்சி வழியா வந்தார். அப்போ அந்த விடுவச்சேனன் சொன்னான், சுவாமி, நீங்க திருமாலின் சக்கரத்தை தம்முடைய வெண்டலின் வாயிலே வைத்திருக்கிறீர்கள், அது எப்படியாவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். உடனே விடுவச்சேனன் பார்ப்பவர்களுக்கெல்லாம் நகைப்பு உண்டாகுமாறு விகடக்கூத்துகளை ஆடினான் விடுவச்சேனன். வீரபத்ரர் அதை பார்த்து அவர் மட்டும் இல்லை எல்லாரும் சிரித்தார். அப்படி சிரித்த பொழுது அந்த வெண்தலை கழுத்துல அதுவும் சிரிச்சது. அப்போ அதன் வாயிலிருந்து சக்கரம் கீழே விழுந்து விட்டது. ஒரு 5 நிமிஷம். விகடக்கூத்தை மீண்டும் ஒரு முறை அந்த சக்கரம் கீழே விழுந்தது. விழுந்த உடனே விநாயகர் என்ன பண்ணார், அவர் வாயில தூக்கி போட்டுக்கிட்டார். ஏன் போட்டார் அப்படின்னா, மீண்டும் விகடக்கூத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். விடுவச்சேனன் வருந்தினான். மீண்டும் ஒரு முறை அந்த விகடக்கூத்தை ஆடினான். அப்போ மகிழ்ந்து விநாயகர் அந்த சக்கரத்தை அளித்தார். இந்த விகட நடனத்தை விரும்பி கண்டு சக்கரத்தை கொடுத்து அருளியதனால அவருக்கு பேர் விநாயகருக்கு விகட சக்கர விநாயகர் என்று பொருள் உண்டு. இது இருக்கு. அதே மாதிரி திருமால் சிவபூஜையில் கண்மலரை சாத்தி பெற்ற சக்கரத்தை விநாயகர் விழுங்கிவிட்டார். ஆனால் அறவழி ஒழுகாத சலந்தரனை தடிந்த முடைநாற்றம் நீங்க மத நீரால் மனம் ஏற்றி விகட நடபூஜை கொண்டு புதியதாக்கி தந்தவர் விநாயகர். அதனால விநாயகர் பழியை நீக்குகின்ற தன் தந்தையை விட புகழ் படைத்தவர் என்று விழிமலர் பூசனை என தொடங்கும் காஞ்சி புராணத்திலேயும் இந்த செய்தியை நாம் பார்க்கலாம் என்று சொல்கிறார். அதுக்கடுத்து அது விநாயகருடைய அழகை சொல்கிறார்கள். தலையிலே மகுடம் மாதிரி மின்னல் போன்று ஒளி வீசக்கூடியது, நெற்றியிலே பட்டம் ஒளி வீசுகிறது, வைரம் போன்ற ஒற்றை தந்தத்தில் ஒளி மிக்க கிம்புரி என்னும் ஆபரணம் இருக்கிறது தந்தத்தில். அதன் உடலில் உள்ள காதுகள் சாமரம் போன்று அசைகிறது. யானையின் பெரிய முகம் கொண்டு விளங்கும் காஞ்சி மாநகரின் தல விநாயகராக உள்ள விகட சக்கர விநாயகரை அன்புடன் நாம் வழிபடலாம் என்று சொல்லுகிறார். இப்போ கந்தபுராணம் எழுதும்போது முதல்ல விநாயகரை சொல்லி, சூரியனை சொல்லி, சிவபெருமானை சொல்லி அவருடைய விகட சொன்னார், வணங்கணும் சொல்லி. இப்போ அவருடைய அழகை சொன்னார். உச்சியின் மகுடம் மின்ன ஒளி தர நுதலினோடை வச்சிர மறுப்பின் ஒற்றை மணி கொள் கிம்புரி வயங்க மெய் செவி கவரி தூங்க வேழ.
மாமுகம் கொண்டு உற்ற கச்சியின் விகட சக்கர கணபதிக்கு அன்பு செய்வான். சுப்பிரமணியர் காப்பு. அடுத்து சுப்பிரமணியரை காக்க வேண்டும் இந்த நூல் எழுத்துன்னு சொல்றார். விநாயகரை வணங்கிவிட்டு அடுத்து சுப்பிரமணியர் வராரு. காஞ்சி மாநகரிலே ஏகாம்பரநாதர் கோயிலே உள்ள மாமரத்தின் அடியில் எழுந்திருக்கிறார் முருகப்பெருமான். அவர் 6 முகங்களை கொண்டிருக்கிறார். ஆனால் 6 முகங்களும் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியர். அந்த முகங்கள் பொழிகின்ற கருணை பாதுகாத்து அருள வேண்டும். யாவரும் வணங்கும்படியான அவரது 12 கைகள் பாதுகாத்து அருள வேண்டும். அப்பொழுது அப்பெருமானின் மலர் போன்ற திருவடிகள் பாதுகாக்க வேண்டும். அவருடைய சேவலும் மயிலும் பாதுகாத்து அருள வேண்டும். தெய்வத்தன்மை வாய்ந்த அவரது கையில் உள்ள வேல் பாதுகாக்க வேண்டும் என்று பாதுகாத்து அருள்க அருள்க என்று வேண்டுகிறார். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோல் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்று சுப்பிரமணியர் காப்பை சொல்கிறார். அடுத்து சொல்கிறார், இந்த நூலினால் என்ன பயன் ஏற்படும் என்று சொல்கிறார். எண்ணற்ற அசுரர்களின் வலிமை அழியுமாறு சினம் கொண்டு சிறப்புடைய வேலேந்திய கந்தவேலாகிய முருகப்பெருமானின் புகழை கூறும் இந்த புராணத்தை அன்புடன் விரும்பி படிப்பவர்கள் இந்த நில உலகில் தேவர்களைப் போன்று இன்பமுற்று இனிது வாழ்வர். மனதில் எண்ணிய எண்ணங்கள் நிறைவு பெற்றவர்களாக இறுதியில் வீடு வேறு பெறுவர். அவங்க கிட்ட குத்துருப்பாங்க, நான் கேட்படுறேன். இந்திரராகி பார்மேல் இன்பமுற்றினிது மேவி சிந்தையில் நினைந்த முற்றி சிவகதி அதனில் சேர்வர். அந்தமில்ல உணர்தங்கள் அடல் கெடமுனிந்த செவ்வேல் கந்தவேல் பிராணம் தன்னை காதலித்து ஓதுவாரே. ஒரு நிமிஷம். உலகம் முழுவதும் வானத்தில் உள்ள மேகங்கள் எல்லாம் தவறாமல் மழை பொழிய வேண்டும். அதனால் இந்த உலகத்தில் வளமை பெருக வேண்டும். அரசன் செங்கோல் முறையில் அரசாட்சி புரிய வேண்டும். உயிர்கள் யாவும் எவ்வித குறைவுமில்லாது வாழ வேண்டும். 4 வேதங்களில் சொல்லப்படும் அறங்கள் சிறந்து வளர்க வேண்டும். நல்ல தவம் செய்பவர்கள் செய்யும் யாகம் பெருக வேண்டும். சிறப்புமிக்க சைவ சமய முறைமைகள் எல்லாம் தழைத்து விளங்குக என்று வாழ்த்துகிறார். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். முருகா போற்றி. நன்றி, வணக்கம். அம்மா, இவங்கெல்லாம் மந்த்லி டெஸ்ட் எழுதுனாங்களா? கொண்டா.
மந்த்லி டெஸ்ட் எழுதுனாங்க சார்.